மயிலாடுதுறை மாவட்டம் sirkali சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப் பள்ளியில் மத்திய அரசின் ஜவுளித்துறை சார்பில் மாணவ மாணவிகளுக்கான கைவினைப் பொருட்கள் தயாரிப்புக்கான சிறப்பு செய்முறை பயிற்சி முகாம் நடத்தப்பட்டது. இந்த பயிற்சி முகாமில் கிராம பொருளாதார மேம்பாட்டு அறக்கட்டளையை சேர்ந்த திரு கோவிந்தராஜூலு ஏற்பாடு செய்திருந்தார். ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்று பயன்பெற்றார்கள். இந்த சிறப்பு பயிற்சி முகாமில் சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு அறிவுடை நம்பி, உதவி தலைமை ஆசிரியர்கள் திரு துளசிரங்கன், திரு சீனிவாசன், உடற்கல்வி ஆசிரியர் திரு முரளிதரன், திரு சக்திவேல், திரு கபிலன் மற்றும் பள்ளியின் ஆசிரியர் ஆசிரியைகள் அனைவரும் பங்கேற்றனர். இயற்கை மற்றும் செயற்கை பொருட்களை பயன்படுத்தி மிகவும் கலைநயமிக்க பொருட்களை உருவாக்குவது பற்றிய சிறப்பான பயிற்சியாக இந்த பயிற்சி முகாம் அமைந்தது. இந்த கலைப்பொருட்களை உருவாக்கும் சிறப்பு நிபுணர்கள் நிகழ்வில் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு அதை பற்றிய விளக்கங்களை, தயாரிப்பு நுணுக்கங்களை எடுத்து கூறினார்கள்.